தேவையில்லாமல் என்னை பகைக்கிறவர்களை நான் எப்படித்தான் சமாளிப்பது என்று யோசிக்கும் ஆத்மாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது லூக்கா 6:27, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நாபால் தாவீது தனக்கு செய்த நன்மையை மறந்து அவருக்கு நன்மை செய்ய மறுத்து தீய வார்த்தைகளினால் திட்டினார். தாவீதும் அவரை கொல்ல நினைத்தார். ஆனால் அவன் மனைவி அபிகாயிலோ நல்வார்த்தைகளை தாவீதுக்கு கூறி அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்தார். விளைவு என்ன? ராஜாத்தியாய் அமர்ந்தாள். தீமையை நன்மையினால் வெல்லு என்று வேதம் சொல்லுகிறதே. தேவையில்லாம உங்களை பகைக்கிறவங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான உதவிகளை செய்துதான் பாருங்களேன். அவங்க இருதயத்தில் இருக்கிற பகையும் மறையும், தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதமும் பெருகுங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் என்னை பகைக்கிறவர்கள் இருதயத்தை வெல்ல அவர்களுக்கு நன்மை செய்ய ஒரு பெரிய இருதயத்தை எனக்கு தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.